ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இந்த பாருங்க, கருவேப்பிலை குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருள் பாருங்கள். 2 ஸ்பூன் துவரம்பருப்பு வறுத்துட்டு மிக்சியில் போட்டு வச்சுருக்கோம். 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை க்ளீன் பண்ணி தண்ணியில் அலசிட்டு வச்சுருக்கோம். சரி, 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 10 பல்லு பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், புளி லெமன் சைஸ் புளி கரைச்சி திக்காக வச்சுக்கணும். இப்போ இது துவரம்பருப்பையும் கருவேப்பிலையும் அரைச்சிட்டு செய்கிறப்ப காமிக்கிறோம். பாருங்கள், கருவேப்பிலை குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெய் சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்சிகிட்ருக்கு. இப்போ ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கணும். இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். கருவேப்பிள்ளை குழம்பு அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். முடிக்கு கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. முடியெலாம் நல்லா வளரும். 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு 10 பல்லு பூண்டு வந்து இடித்து வச்சுக்கணும். ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் இதில் சேர்த்துக்குவோம். பாருங்க, இது நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இந்த கருவேப்பிலை குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு தான் இப்போ செஞ்சுருக்கோம். இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு கலரி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை துவரம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் வறுத்துட்டு கருவேப்பிலை ஒரு 1/4 கிலோ அளவு நல்லா சுத்தம் பண்ணி அரைச்சி வச்சுருக்கோம். ரெண்டையும் சேர்த்து துவரம்பருப்பையும் கருவேப்பிலையும் அரைச்சிக்கணும். பேஸ்ட்டாட்டம் அரைச்சிக்கணும். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கணும் எண்ணெயிலேயே. கருவேப்பிலை பேஸ்ட்டு, வெங்காயம், பூண்டு, வெந்தயம் எல்லாம் நல்லா எண்ணெயிலே வதக்கி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் 100 கிராம் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கணும். குழம்பு மிளகாத்தூள் தான், அதையும் இதில் சேர்த்துக்கணும். பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்துக்கணும். உப்பு போட்டு லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. நல்லா கொதிக்கணும். எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. பச்சை வாசனை, புளி வாசனை எல்லாம், பச்சை வாசனை எல்லாம் போகணும். இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். ஆனால் இது கெட்டியாக இருக்கணும். இறக்க போகிறப்ப 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொதிக்கட்டும். ரெடி ஆனோன்னா காமிக்கிறேன். நானே ஒரு கையாலே எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதான் விட்டு விட்டு எடுக்கிறேன். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஆனால் சிம்மில் வச்சு கொதிக்கணும், மேலே தெளிச்சிரும். ஏன்னா துவரம்பருப்பு போகிறதுனால கெட்டியாக வருதுல்ல, அதனால மேலே தெளிக்கும். இப்போ 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி பாருங்கள், 2 ஸ்பூன் நல்லெண்ணெய். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுங்க. நான் உப்பு போட்டதை காமிக்கலை, நான் புளியிலே போட்டு கரைச்சி வச்சுட்டேன், அதனால் காமிக்கலை உங்களுக்கு. நீங்கள் தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுங்க. சூப்பராக இருக்கும் இது. நீங்கள் இன்னொரு வீட்டில் இருந்தப்போ கிச்சன் கேஸ் மோட பெருசாக இருந்தது. இதில் குட்டி கிச்சனு தான். இது மூணுலேயும் என்ன வச்சுருப்பேன்னா, இது வந்து கல்லுப்பு, இது சால்ட் உப்பு, இது வந்து புளி. இது மூணும் எப்போதும் சேர்த்தே வச்சுருப்பேன் நான். இது எண்ணெய், அதுக்கு பக்கத்தில் எண்ணெயெல்லாம் வச்சுருப்பேன். அது குட்டி அம்மி கொடகல். இதான் கேஸ் மாடலில் இருக்குது. பக்கத்தில் கேஸ் வேறு ஒன்று.
எங்கள் வீட்டில் பிரியாணி அரிசி நிறையா இருந்தது. சடங்கு பாப்பாவுக்கு வச்சோன்னா பிரியாணி அரிசி வாங்கினோம், கொஞ்சம் நிறையா இருந்ததா, அதையே சாதம் அடிக்கடி பிரியாணி போட்டுகிட்டே இருப்போம். இந்த ட்ரிப்பு சாதம் வடிச்சிருக்கேங்க, செம்மையாக இருக்குங்க. பாருங்க எவ்வளோ பொல பொல பொலன்னு. பாருங்க சாதத்தை பாருங்களா, அவ்வளோ நல்லா இருக்குது, நீட் நீட்டாக இருக்குது சாதம். இன்றைக்கி பிரியாணி அரிசியில் சாதம் வடிச்சிருக்கோம் கருவேப்பிலை குழம்புக்கு. பாருங்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ஓர சைடெலாம் எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்கு பாருங்கள். இங்கே பாருங்கள் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எப்படி வருது, எண்ணெய் பிரிஞ்சு வருதா. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது 10 நாளைக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம், நல்லா சூப்பராக இருக்கும். கைப்படாமல் இந்த சட்டியிலே வச்சுக்கணும். சூடு பண்ணி சூடு பண்ணி 10 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இது சாப்பிட்டா புளி சாதத்தோட எஃபெக்ட் இருக்கும் இதுக்கு. இந்த குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பாடு வேணாலும். அதுவும் இன்றைக்கி நாங்கள் பிரியாணி அரிசி வடிச்சிருக்கோமா, செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை குழம்பு ரெடி. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.